பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை. யோவான் எட்டு இருபத்தி ஒன்பது. பிதாவுக்கு பிரியமானவைகள். ஆண்டவர் சொல்லுகிறார், ஏசப்பா இந்த வார்த்தை வந்து சொல்றது வந்து ஆண்டவர் ஏசப்பா சொன்னார். ஏசப்பா என்ன சொல்லுகிறார்னா, பிதாவுக்கு நான் பிரியமானவைகளை செய்கிறதுனால அவர் ஒரு நிமிஷம் கூட என்ன தனியா இருக்க விடுறதே இல்லை. இப்ப ஏசப்பா இந்த பூமியில இருந்தப்ப சொல்றாங்க, அவர் கிட்டத்தட்ட செவன்டி பர்சன்டேஜ் ஆஃப் அவருடைய லைஃப் எதுக்கு ஸ்பெண்ட் பண்ணாருன்னா பிரேயர்ல ஸ்பெண்ட் பண்ணாராம். அது என்ன? தேவனோடு இருக்கிறது, பிதாவோடு நெருங்கி இருக்கிறது, பிதாவோடு பேசுவது, பிதாவோடு பழகுவது, பிதாவோடு நடந்து கொள்வது. அப்ப தன்னுடைய வாழ்க்கையில முக்காவாசி நேரத்தை பிதாவோடு இருக்கிறதுலயே ஏசப்பா நேரம் செலவழித்தார். பிதாவோடு செய்கிற காரியங்கள்ல அவர் தனக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். சோ அதனால பிதாவுக்கு என்ன பிரியமோ அதை தான் செய்வார். அந்த நேரமா இருக்கும். ஒரு அற்புதத்தை செய்வதற்கு பிதா ஒரு குறித்த காலத்தையும் குறித்த நேரத்தையும் வைத்திருந்தார். அந்த நேரத்துலதான் ஏசப்பா அற்புதத்தை செய்தார். எல்லா நேரத்திலயும் அற்புதம் செய்யல. எல்லாவற்றிற்குமே குறித்த காலம் ஒன்று இருந்தது. சகலவற்றிலுமே பிதாவுக்கு கீழ்ப்படிந்தவராய் ஏசப்பா இருந்தார். அது சின்ன காரியமா இருக்கட்டும், பெரிய காரியமா இருக்கட்டும், எதை செய்யறதுனாலும் பிதாவுக்கு என்ன பிரியமோ, பிதாவுக்கு என்ன வேண்டுமோ, பிதாவுக்கு ஏற்ற காரியங்கள் செய்தவராகவே ஏசப்பா இருந்தார். அப்ப பிதாவுக்கு பிரியமானவைகளை செய்கிறதுனால பிதா என்ன தனியே இருக்க விடலன்னு ஏசப்பா சொல்றாரு. அது என்ன பிரியமானவைகள்? பிதாவுடைய சித்தம், அவருக்கு என்ன விருப்பமோ அதைத்தான் செய்வார். ஏசப்பா செய்த முதல் அற்புதத்தை கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றார். அப்படி மாற்றும் பொழுது ஆண்டவர் வந்து தன்னுடைய தாயால தாயாகிய மரியாள் வந்து கேட்கிறாங்க, திராட்சை ரசம் தீந்து போயிடுச்சு, என்ன பண்றது? அப்ப ஆண்டவர் சொல்ற, ஸ்திரீயே உனக்கும் எனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை. அப்போ ஒரு ஒரு அற்புதம் செய்வதற்கும் ஒரு ஒரு காலம் இருக்கிறது. ஆண்டவர் அது எல்லாவற்றிலுமே பரிபூர்ணமாய் பிதாவுக்கு கீழ்ப்படிந்தவராயிருக்கிறார். அப்போ தேவ பிள்ளைகளாகிய நாமும் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாமும் எப்படின்னா சகலவற்றிலுமே கீழ்ப்படிந்தவர்களாக இருக்கணும். எல்லாவற்றிலுமே கீழ்ப்படிந்தவர்களாக இருக்கணும். தேவனுக்கு முற்றிலுமாய் கீழ்ப்படிந்தவர்களாக இருக்கணும். அப்படி கீழ்ப்படியும் பொழுது ஆண்டவர் சகல காரியத்திலுமே நமக்கு உதவி செய்ய போதுமான தேவனா இருக்கிறார். அவரை சார்ந்து வாழ்க்கணும், அவரை உறுதியாய் பற்றி பிடிக்கணும், அவரோடு கூட இருக்கணும். அவரை நம்பிக்கொண்டிருக்கும் பொழுது தேவன் நமக்கு சர்வத்தையும் செய்வார். அப்ப ஏசப்பா அப்படி எல்லாவற்றிலுமே கீழ்ப்படிந்தவரா இருந்தாரோ அதே போல நாமும் சகலவற்றிலுமே ஏசப்பாக்கு கீழ்ப்படிந்தவர்களா இருக்கட்டும். நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன காரியங்கள், நம்ம எடுக்கிற சின்ன சின்ன முடிவுகளையும் ஏசப்பாக்கு கீழ்ப்படியும் பொழுது, அவருடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து நீங்க வாழும் பொழுது எப்பொழுதுமே ஆண்டவர் உங்க கூடவே இருப்பார். ஆண்டவர் கூட இருப்பதை விட வேற பெரிய பலம் வேற என்ன வேண்டும் ஒரு மனுஷனுக்கு? வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் உங்க பட்சத்தில் உங்க கூட இருக்கும் பொழுது அதை விட ஒரு மனிதனுக்கு பெரிய பலம் வேற எதுவுமே தேவையில்லை.
அவர் என்னோடு இருக்கிறார், அவர் எனக்காக சகலவற்றையும் செய்வார், அவர் தன்னை எனக்கு ஒப்பு கொடுத்திருக்கார், சர்வ காரியமும் எனக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு ஒரு நிச்சயம் எப்பொழுது உங்களுக்கு இருக்குன்னா ஏசப்பா உங்க கூட இருக்கும் பொழுது. அப்ப ஏசப்பா எப்ப உங்க கூட இருப்பார்னா அவருக்கு பிரியமானவைகளை நீங்க செய்யும் பொழுது, அவருடைய சித்தத்தை நீங்க செய்யும் பொழுது, அவருடைய சித்தத்தை செய்யுங்க. இப்ப மரிச்சு போன நிலைமையில இருக்கிற உங்க வாழ்க்கையை தேவன் உயிரோடு எழும்ப செய்வார். தேவனுடைய சித்தத்தை செய்யுங்க, உங்களை கொண்டு தேவன் மகிமையான காரியத்தை செய்வார். தேவனுடைய சித்தத்தை செய்யுங்க, தேவன் உங்களை கொண்டு பராக்கிரமம் நிறைந்த காரியத்தை செய்வார். இப்பொழுதே தேவன் உங்க வாழ்க்கையை மாற்ற விரும்புகிறார். இப்பொழுதே வாழ்க்கையில இருக்கிற குறைகள், கஷ்டங்கள், கவலைகள், வேதனைகள் எல்லாவற்றையும் ஒரு நொடி பொழுதுல மாற்ற விரும்புகிறார். ஆனா தேவ சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே உடைய சித்தம் என்னவா இருந்தாலும் நான் அதை செய்ய நான் தகுதியா இருக்கேன், என்னவா இருந்தாலும் செய்ய நான் ஆயத்தமா இருக்கேன் ஆண்டவரே, அந்த சித்தத்திற்கு என்னை நான் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே உம்முடைய சித்தம் போல என்னுடைய வாழ்க்கையை மாற்றுங்க, உடைய சமாதானம், நிம்மதி, சந்தோஷம் என் வாழ்க்கையில வந்தடையட்டும். நீங்க இப்படி கர்த்தர்ட்ட ஜெபிக்கும் பொழுது, இப்படி ஆண்டவர்கிட்ட கேட்கும் பொழுது, கர்த்தர் இப்பொழுதே உங்களுக்கு மகிமையான காரியத்தை கொடுக்க போதுமான தேவனா இருக்கிறார். அவர் சித்தத்திற்கு ஒப்பு கொடுங்க, ஆண்டவர் உங்க கூடவே இருப்பார். வானத்தை பூமி உண்டாக்கின தேவன் உங்க கூடவே இருப்பார். உடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுக்க பழக்க விடுங்கள். சித்தம் என்பது தேவன் உங்களுக்கு முன்குறித்து வைத்திருக்கிற காரியம், உங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற காரியம். அந்த காரியத்திற்கு உங்களை ஒப்பு கொடுங்க. தேவன் இப்பொழுது உங்க வாழ்க்கையில செய்ய போகிற மகிமையான காரியத்தை கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்க. ஒரு விச நம்ம எல்லோரும் அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே உங்க சித்தம் செய்ய போகிறேன், ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் இப்பொழுது உங்க இருதயத்துல என்ன சித்தமோ அதை வெளிப்படுத்துவார். அதற்கு அர்ப்பணித்து நீங்க உங்க வாழ்க்கையை நடத்தி கொள்ளுங்க. கொஞ்ச நேரம் ஆண்டவர் நோக்கி ஜெபிக்கலாம். மகிமையின் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். என் தேவனே, நான் ஆராதிக்கும் என் ஆண்டவரே, பரிசுத்த தேவனே, பிரியமான என் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்ப உம்முடைய சித்தம் செய்கிற பிள்ளைகளாய் நீர் எங்களை மறுரூபமாக்க போறமைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்முடைய சித்தத்தை செய்கிறவர்களாய் நீர் எங்களை மாற்ற போறமைக்காக நன்றி ஆண்டவரே. அப்ப அநேக ஜனங்கள் இந்த வார்த்தை கேட்டதுக்கு அப்புறம் ஆண்டவரே, அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை சித்தத்திற்கு ஒப்பு கொடுக்கிறாங்க ஆண்டவரே. உம்முடைய சித்தத்திற்கு அவர்களை ஒப்பு கொடுத்து அவர்களை அர்ப்பணித்து அவர்கள் காத்திருக்கிறாங்க ஆண்டவரே. அப்ப ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறார்கள். அநேக ஜனங்கள் சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறார்கள் ஆண்டவரே. அப்ப அவர்களுக்கு நீர் சர்வத்தையும் கொடுப்பீராக. அவர்கள் வாழ்க்கையில் நீர் வைத்திருக்கிற சித்தத்தை வெளிப்படுத்தி நீர் அவர்களோடு பேச போறமைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அபிஷேகநாதனே, ஆவியானவரே, தேவாதி தேவனே, ராஜாதி ராஜாவே, அப்பா பிதாவே, உமக்கு நன்றி அப்பா. சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து காத்திருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் நிரப்புங்க, நீர் ஆசீர்வதிங்க, நீர் பலப்படுத்துங்க ஆண்டவரே. உம்முடைய சித்தத்தை அவர்கள் வாழ்க்கையில வெளிப்படுத்துங்க ஆண்டவரே. அவர்கள் அந்த பாதையிலே போகின்ற இருதயத்தை கொடுங்க ஆண்டவரே. உம்முடைய அபிஷேக கரமும் ஆளுகையும் அளவில்லாமல் அவர்கள் ஒவ்வொருவர் மீதும் இருக்க போறமைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தகப்பனே நிரப்புங்க, ராஜாவை நிரப்புங்க, அபிஷேக நாதரை நிரப்புங்க, ஆளுகை செய்தவரை நிரப்புங்க. இம்மானுவேலராகிய தகப்பனே, நீர் நிறை தரல போறமைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய ஒவ்வொரு பிள்ளைகளையும் சித்தம் செய்கிறவர்களாய் நிரப்புங்க, அபிஷேகிங்க, ஆசீர்வதிங்க, அளவில்லாமல் நிறை தள்ளுங்க. பெரிய பெரிய காரியங்களை அவங்க வாழ்க்கையில செய்யுங்க ஆண்டவரே.
நீர் எப்பொழுதும் அவர்களோடு கூட இருந்து அவர்களை அங்கீகரித்து ஆசீர்வதிக்க போறமைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து நாமத்தாலே ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே. அமேன், அமேன், அமேன்.